எங்களுக்கு சிறப்பு பரிசு அளித்த காந்தலூர் நண்பர்கள் அவர்களை வருக வருக என எஸ்கேஎன் கபடி குழு சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு அளித்த காந்தலூர் நண்பர்கள் அவர்களை வருக வருக என எஸ்கேஎன் கபடி குழு சார்பாக வரவேற்கின்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு அளித்த கருணாகரன் அரசு ஒப்பந்தக்காரர் அவர்களையும் அவரது தம்பிகளையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். நான் கிரௌண்டை சுத்தி எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி தள்ளி நின்னுங்க. சார், இதனை தொடர்ந்து முதல் சுற்றில் இறுதி சுற்றாக புதுக்கோட்டை செங்கிப்பட்டி. சார், இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. புதுக்கோட்டை செங்கிப்பட்டி, இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. கர்ணா கொஞ்சம் இங்க வாயா. எங்கள் அழைப்பினை ஏற்று வந்த எங்களது அழைப்பை ஏற்று வந்த திருவெறும்பூர் காவல்துறை ஆய்வாளர் அவர்களை வருக வருக என்று அன்பு வருகின்றோம். வேங்கூர் 2, ஏர்போர்ட் 1, சோமரம் வேங்கூர்.
நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஜெயிச்சாங்களா எல்லாம் ரெடியா இருந்துக்கோங்க. செகண்ட் ரவுண்ட் போட்டோன்னு உள்ள வந்துடணும். நான் போட்டதுக்கு அப்புறம் நான் இங்க போயிருக்கேன், 2 பேர் போயிருக்காங்க, 3 பேர் போயிருக்காங்க, இங்க வந்து சொல்லாதீங்க. நான் கண்டிப்பா ஸ்கிராச் பண்ணிடுவேன். கண்டிப்பா வர டீமை ஸ்கிராச் பண்ணிடுவேன். 2 டீமே கூட ஸ்கிராச் பண்ணிடுவேன். கோச்சுக்காதீங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், வந்தாங்க நின்றுட்டு இருக்காங்க, எடை போட்டுருங்க. வரலன்னா கண்டிப்பா ஸ்கிராச் பண்ணிடுவேன். இந்த ரோட்ல நிக்கிற வண்டியெல்லாம் தயவு செய்து கொஞ்சம் கீழே இறக்குங்க. பஸ்ஸுக்கு இடைஞ்சல் இல்லாம தயவு செய்து ரோட்ல நிக்கிற வண்டியெல்லாம் கீழே இறக்குங்க.
ஏய் சுப்பு, அவன்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சுடா. ஏய் அவன்கிட்ட குடுறா சுப்பு.
காரணா கொஞ்சம் இங்க வாயா.
VENGUR 5 வெற்றி புள்ளிகளையும் ஏர்போர்ட் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து முதல் சுற்று இறுதிச் சுற்றாக செங்கிப்பட்டி புதுக்கோட்டை. ஆனா ரெண்டு டீமும் இடம் போட போயிருக்காங்க, லேட் பண்ணிடுறாங்க. தயவு செய்து முதல் சுற்று கடைசி சுற்று நீங்க தான். வேங்கூர் 6 வெற்றி புள்ளிகளையும் ஏர்போர்ட் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Favour of Vengur. ஆனா இந்த ரோட்ல நிக்கிற வண்டியெல்லாம் தயவு செய்து கொஞ்சம் கோச்சுக்காம எங்களுக்கு ஒத்துழைங்க. கீழே வரைக்கும் நிப்பாட்டீங்கன்னா போற வர வண்டிகள்லாம் இடம் இல்லாம இருக்கும். 6 ஏர்போர்ட் 3.
முதல் பாதி ஆட்டத்தில் வேங்கூர் 6, ஏர்போர்ட் 5. இதனைத் தொடர்ந்து செங்கிப்பட்டி புதுக்கோட்டை. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. நான் எடை போட்டு தயாரா இருங்க. அடுத்த வாட்டி கூப்பிடுறப்ப கண்டிப்பா உள்ள வந்துடணும் ரெண்டு டீமும். புதுக்கோட்டை செங்கிப்பட்டி. வேங்கூர் 6, ஏர்போர்ட் 5. Favour of Vengur. அண்ணா புதுக்கோட்டை செங்கிப்பட்டி நான் ரெடியா இருக்கிறேன். புதுக்கோட்டை செங்கிப்பட்டி நான் இருங்க பேசி கொடுப்பாங்க. ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். இதனை தொடர்ந்து முதல் சுற்று இறுதி சுற்றாக புதுக்கோட்டை செங்கிப்பட்டி. அண்ணா ரெடியா கிரவுண்ட் பார்த்து வந்தேனே.
Vengur 8, airport 5. Favour of Vengur, favour of Vengur.
அண்ணே செங்கிப்பட்டி புதுக்கோட்டை வெயிட்டு போற போயிருங்க. அதுவே முதல் சுற்று இறுதி சுற்று. அண்ணே நடுவர் பார்த்து கொடுப்பாங்க. திருச்சி மாவட்டத்தில் சிறந்த நடுவராக ஊதிட்டு இருக்காங்க. வேங்கூர் 9, ஏர்போர்ட் 7. 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் வேங்கூர். சிறந்த ஒரு டிஃபென்ஸ். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
அண்ணா செங்கிப்பட்டி புதுக்கோட்டை ரெடியா இருங்க.
வேங்கூர் 10, ஏர்போர்ட் 7. 3 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் வேங்கூர்.
செங்கிப்பட்டி புதுக்கோட்டை ரெடியா இருங்க. செங்கிப்பட்டி புதுக்கோட்டை.
அருமையான bonus plus 1. Time out Vengur. Airport 9, Vengur 10. Airport 9, Vengur 10. ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் வேங்கூர். அண்ணே அடுத்த ரவுண்டு செங்கிப்பட்டி புதுக்கோட்டை. அண்ணே உங்களுக்கு இரண்டாம் அழைப்பு, ரெடியா இருந்துக்கோங்க.
Third raid do or die.
Vengur third raid do or die. புள்ளிகளை எடுப்பானா கொடுப்பான். கையில இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 10-10. விறுவிறுப்பான போட்டியில் ஏர்போர்ட் 10, வேங்கூர் 10 சம வெற்றி புள்ளிகள். Sir airport 2 time out over sir. Trip மாதிரி போயிட்டு இருக்கு ரவுண்டு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 10-10.
மீண்டும் சம வெற்றி புள்ளிகள் 11-11. Vengur 2 time out over. ரெண்டு பேர்த்துக்கும் டைம் அவுட் முடிஞ்சுச்சு. 11-11. இரு அணிகளும் சம புள்ளிகள். ஆட்டம் சம வெற்றி புள்ளியில் முடிந்தது. ஆட்டம் டைபிரேக் முறையில் நடைபெறும். கபடி போட்டியில் முதல் டைபிரேக் நெருப்பு மாதிரி இருந்துச்சு ரவுண்டு.
ஒரு அருமையான ரவுண்டு. அண்ணா, இந்த சைட்ல உட்காந்துருக்காங்களா? தள்ளி நில்லுங்க தம்பி, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. நல்ல ரவுண்டு அப்பதான் வந்து உட்காந்துக்குவீங்க. நவுத்து உட்காரா.
அண்ணே ரெண்டு அணியும் கேட்டுக்கங்க. ரெண்டு பேருமே 5 5 பேர் பாடலாம். பாடினவங்க பாடக்கூடாது, நோட் பண்ணாம பாடலாம்.
அண்ணே தள்ளி உட்காருங்க தம்பி, தள்ளி உட்காருங்க, உள்ள தள்ளி உட்காருங்க தம்பி.
அண்ணே ஏர்போர்ட் ஃபர்ஸ்ட் ரைட். டாஸ் அவங்க இவங்க ரைடு ஃபர்ஸ்ட் ஏர்போர்ட்.
Vengur first raid jersey number 8. Ready. Airport second raid jersey number 4. Airport jersey number 4. Airport bonus plus. Vengur second raid jersey number 1. Vengur first raid jersey number 4 second raid. மோகனே.
அபிஷேக் சொல்றதானே. நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதே உறுதியானது. நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
நான் பேசுறதெல்லாம் லைவ்ல கேட்கும், அவங்க பாத்துக்கோங்க. யாரு? ஆரஞ்சு கலர் டிஷர்ட்டா? இங்கே உட்காந்து இல்லை, யாரே இல்லை. ஆமா, அதான் உட்காந்துருக்காங்க. நான் எல்லாம் கீழே மேட்டில் கீழே உட்காந்து மேட்டில் உட்காந்துருக்காங்க, பேனல் போட்டு.
Vengur second raid jersey number 1. Vengur second raid jersey number 1.
முன்னாடியே வாங்கி கொடுத்துட்டாங்க, அதனால தர மாட்டாங்க.
அண்ணா ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு ரெண்டு ரைடு முடிஞ்சிருக்கு. ஸ்கோர் ஏர்போர்ட் 4, வேங்கூர் 2. Airport third raid jersey number 8.
இதனைத் தொடர்ந்து Sengipatti Pudukkottai
Vengur third raid jersey number 2.
Ground பக்கத்துல வந்துருங்கண்ணே. Sengipatti Pudukkottai
Airport fourth raid jersey number 7. Fourth raid jersey number 7. Vengur fourth raid jersey number 01. அண்ணே ரெண்டு பேத்துக்கு 4 4 ரைடு முடிஞ்சிருக்கு. ஏர்போர்ட் 5, வேங்கூர் 5. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 6. Airport 6, Vengur 5. Last raid jersey number 5.
ஒரு அருமையான ஆட்டம்.
Vengur last raid jersey number 10. Jersey number 10. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 6-6. கடைசி ரைடு ஜெர்சி நம்பர் 10. அருமையான வெற்றி புள்ளி. நடைபெற்ற டைபிரேக் போட்டி முறையில் வேங்கூர் அணி வெற்றி பெற்றது. அண்ணே ஏர்போர்ட் கேப்டன் உள்ள வந்துருங்க.
ரெண்டு உள்ள இருங்க. ஏர்போர்ட்ல கேப்டன் மட்டும் வாங்க.
ஏர்போர்ட் கேப்டன் அப்படி உள்ள வந்துருங்க. இக்கட்ட ஆட்டத்திற்கு செங்கிப்பட்டி புதுக்கோட்டை அணை உள்ள.